الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் அருளினால் நாம் சஃபுத்து தஃபாசீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை தெளிவாக அல்ஹம்துலில்லா விளக்கமாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே அல்ஹம்துலில்லா இதுவரைக்கும் 182 ஆயத்துகளை கடந்து 183 முதல் 187 வரைக்கும் உள்ள ஆயத்துகளை, அதனுடைய தஃப்சீர் விளக்கங்களை, அதனுடைய அதற்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்புகளை, அதனுடைய அகராதி பொருட்களை, இன்னும் பல விஷயங்களை பார்த்து இப்பொழுது இலக்கியத்தில் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆயத்துகளுக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய இலக்கியங்கள் சம்பந்தமாக இந்த பாடங்களில் இன்ஷா அல்லாஹ் நாம் காண இருக்கிறோம். பாடத்தினுடைய அடிப்படையில் பார்த்தால் இது 256வது பாடம். பாடம் எண்ணிக்கை 256. ஃபமன் கான மின்கும் மரீலன், உங்களில் எவராவது நோயாளியாக இருந்தால், ஃபமன் கான யார் ஆகிவிட்டாரோ, மின்கும் உங்களிலிருந்து, மரீதன் நோயாளியாகவோ, அவ் அல்லது அலா சஃபரின் பயணத்தின் மீதோ இருக்கிறார்கள் என்றால் அப்படிங்கிற அந்த ஆயத்துடைய ஒரு தொடர் இது. ஆயத்துடக்கூடிய ஒரு வாக்கியம். ஐயாம மஅதூதாத் ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபைத்தத்து மின் ஐயாமின் உஹர், அவர் வேறு நாட்களிலே வைத்துக் கொள்ளட்டும் என்பதாக அந்த ஆயத்துடைய தொடர் வருகிறது. சரி, இப்போ 256வது பாடம் 256 இந்த பாடத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன ஏன்னு சொன்னா, இங்கே நம்ம பார்க்கறது இலக்கிய நயம் சம்பந்தமாகத்தான் பார்க்க போறோம். இலக்கிய நயம் சம்பந்தமாகத்தான் பார்க்க போறோம். அல் முஹஸ்ஸனாத்துல் பதீஇய்யா என்ற தலைப்புல. அல் முஹஸ்ஸனாத்துல் பதீஇய்யா என்பது ஒன்றல்ல, பல விஷயங்கள் இருக்கிறது. இதுல சில இலக்கிய நயங்களில் சில விஷயங்களை கொண்டு வருகிறார்கள். இதை மட்டும் நாம் பார்ப்பது கிடையாது. அங்கு வரக்கூடிய அந்த கிதாபுடைய ஆசிரியர் அந்த ஆயத்துகளிலே இருக்கக்கூடிய இலக்கியங்களை பிரித்து நமக்கு தெளிவாக எடுத்து கொண்டு வந்திருக்கிறார். அது விஷயமாகத்தான் நாம் இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் இதிலே பார்க்க போகிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். இன்ஷா அல்லாஹ் இலக்கியங்களை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஆயத்துகள் விஷயமாக உள்ள தஃப்சீர்கள் எல்லாம் தெளிவாக பார்த்து விட்டோம். 183லிருந்து 187 வரைக்கும் உள்ள ஆயத்துகளுடைய விளக்கங்களை மிக தெல்ல தெளிவாக நாம் பார்த்து முடித்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது அந்த பாடத்தினுடைய இலக்கியங்கள் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். இதிலே வரக்கூடிய இலக்கிய ஒப்புமைகள் சம்பந்தமாகத்தான் இந்த பாடங்களில் நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், முதலாவது அல் பலாகத். பலாகத்துனா இலக்கிய நயம். அதான் என்ன? கமா குதிப யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். கமா குதிப கடமையாக்கப்பட்டதை போன்று. அப்போ கமாங்கிற வார்த்தையை புழங்கியிருக்காங்க. அத் தஷ்பீஹு ஃபில் ஃபர்லியத்தி லா ஃபில் கைஃபியத்தி. முதலாவது தஷ்பீஹ். அப்போ இங்கே ஒப்புமை இருக்கிறது, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தஷ்பீஹ் என்றாலே அதாவது நான்கு விஷயங்கள். உதாரணமா முஷப்பஹ், முஷப்பஹ் பிஹி என்பது இரு துருவங்கள் போன்று ஒப்பிடப்பட்டது, அதை கொண்டு ஒப்பிடப்பட்டது. சரி. ரெண்டாவது அதாத்து ஷிபு, தஷ்பீஹுடைய வார்த்தை, உதாரணமா க கமா அந்த மாதிரி. அடுத்ததாக வஜ்ஹு ஷிபு, எதற்கு எதை கொண்டு ரெண்டுக்கும் மத்தியில ஒப்பீடு செய்யப்பட்டது, ஒப்புமை எந்த விஷயத்துல ரெண்டுக்கும் மத்தியில, கொடையில் அல்லது வீரத்தில், வளர்த்தியில், இவ்வாறு ஏதாவது எந்த விஷயத்துல ஒப்புமை செய்யப்பட்டிருக்கு, இதுக்கு பேர் வஜ்ஹு ஷிபு, அதாவது ஒப்புமையின் காரணம் என்பதாக சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல தஷ்பீஹ், தஷ்பீஹ் என்ன, நம்ம எதுக்கு எதுல ஒப்புமை செய்யப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சாதான் அந்த விஷயங்கள் நமக்கு விளங்கும். அப்ப இங்க ஒப்புமைங்கிறது கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நோன்பு எவ்வாறு கடமையாக்கப்பட்டதோ அதே போல் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்வதை கொண்டு ஒரு ஒப்புமை இருக்கிறது. ஆனால் இந்த ஒப்புமை எதுல இருக்கு அப்படின்னு சொன்னா ஃபில் ஃபர்லியத்தி, அதாவது ஃபரலாக்கக்கூடிய விஷயத்துல. உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீதும் அது ஃபரல், உங்கள் மீதும் ஃபரல். குத்திப அலைக்கும்ங்கிறதுக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கத்தப அலைஹி அப்படின்னா குத்திப அலானா என்ன அர்த்தம்? கடமையாக்கப்பட்டது என்று வரும். அப்போ தஷ்பீஹு ஃபில் ஃபரலியத்தி, இங்க ஒப்புமைங்கிறது ஃபரதுடைய விஷயத்துல அவங்களுக்கும் கடமை உங்களுக்கும் கடமை. அவங்களுக்கு ஃபரலா இருந்துச்சு உங்களுக்கு சுன்னத்தா இருந்துச்சு அப்படி கிடையாது. அவங்களுக்கு முஸ்தஹபு இல்லை உங்களுக்கு ஃபரது, இல்லை அவங்களுக்கு சுன்னத்து உங்களுக்கு அப்படி கிடையாது. சில விஷயங்கள் இருக்கும், சில விஷயங்கள்ல வித்தியாசங்கள் இருக்கும். சில விஷயங்கள் அவங்களுக்கு ஹராமா இருக்கும் செய்யறது, ஆனால் நமக்கு அது ஹலாலா இருக்கும். உதாரணமாக ஒட்டகக்கறி இருக்குது, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒட்டகக்கறி அவர்களுக்கு ஹராம், ஆனால் நமக்கு அது ஹராம் கிடையாது, ஹலால். இப்படி முன்னிருந்தவர்களுக்கும் இப்போ நமக்கு உள்ள சட்டங்கள் சில விஷயங்கள்ல மாறுபாடு ஏற்படும். அவர்களுடைய அந்த கனிமத்துடைய விஷயம் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் சென்ற பாடங்களில். கனிமத்துடைய விஷயத்துல கனிமத்து அவர்கள் எடுக்கக்கூடாது, அதை என்ன செய்யணும், அப்படியே விட்டுறணும். அது வானத்திலேருந்து நெருப்பு வந்து எரிச்சிட்டு போயிடும். ஆனால் நம்முடைய மார்க்கத்தில் இந்த உம்மத்தில் கனிமத்தை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். குர்பானியுடைய விஷயம், அவங்க குர்பானியை நடுவு இதில் கொண்டு வச்சிருவாங்க, வானத்துக்கு மத்தியில் வச்சிருவாங்க, வெட்ட வெளியில் வச்சிருவாங்க. வானத்திலிருந்து நெருப்பு வந்து அதை எடுத்துக்கொள்ளும். அப்போ அங்கே அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதாக பொருள்படும். அது எதுவும் வந்து நெருப்பு எடுக்கலைன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படலை என்பதாக பொருள்படும். ஆனால் நம்முடைய விஷயத்தில் அப்படி கிடையாது. அப்போ ஒவ்வொரு சில சட்டங்கள் மாறுவது போல இங்கே ரெண்டு எதில் ஒப்புமை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபரதியத். அப்போ அங்கே என்ன தெரியுது? ஆனால் குர்பானி அவங்களுக்கும் கடமை நமக்கும் கடமைன்னு சொல்லியாச்சு. கடமையில தான் ஒற்றுமை, ஆனால் செயல்பாடுகளை வித்தியாசம், முறையில் வித்தியாசப்படுது. ஒரு உதாரணத்துக்காக முறையில் வித்தியாசப்படுது. அவங்களுக்கு குர்பானி அப்படி வானத்திலேருந்து தூக்கிட்டு போயிடும், நம்ம குர்பானி எடுத்து சாப்பிட்றோம். அப்போ ஃபில் ஃபரதியத்தி, ஃபரது என்ற விஷயத்துல தான் ஒப்பீடு என்பது இருக்கிறதே ஒழிய லாஃபில் கைஃபியத்தி, அப்போ முறையில் கிடையாது. அவங்க எவ்வளோ நாள் நீங்கள் எவ்வளோ நாள் அப்படிங்கிறது கிடையாது. அல்லது அவங்க எப்போ இருந்து எது வரைக்கும் நோன்பு நோட்டுறாங்க, அல்லது அவங்களுக்கு சகர் இருக்குதா உங்களுக்கு சகர், இப்படிங்கிற மாதிரி கைஃபியத் இந்த முறையில கிடையாது. அப்போ அவங்களுக்கு எந்த முறையில இருந்து கொள்ளலாம், நமக்கு எந்த முறையோ அதுதான் நம்முடைய முறை. அப்போ எதுல ஒப்புமை அப்படின்னு சொன்னா ஃபரதுங்கிற விஷயத்துல ரெண்டு பேருக்கும் ஃபரது கடமை. அதாவது ஃபுரித சியாமு அலைக்கும், உங்கள் மீது நோன்பு என்பது கடமையாக்கப்பட்டு விட்டது. கமா ஃபுரித அலல் உமமி கபுலக்கும், உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டது. அப்போ ஃபுரில குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும். அப்போ ஃபுரில ஃபரதுடைய விஷயத்துல தான் அந்த உம்மத்துகளுக்கும் இந்த உம்மத்துகளுக்கும் உள்ள ஒப்புமை. அப்போ ஒப்புமை எதுல? நோன்புங்கிறது ரெண்டு பேருக்குமே உண்டு. ஆனா ரெண்டும் என்ன சட்ட ஃபரது, ஃபரதுடைய ஒப்புமை, ஃபரதியத்துல ஒப்புமை இருக்கு, ஃபரதியத்துல ஒப்புமை இருக்கு. இங்க சொன்னோம். அப்போ இங்க வந்து என்னது, அதாவது ஷிபு இருக்கு, கமாங்கிற வார்த்தை இருக்கிறதுனால இதுல வந்து ஷிபுடைய அந்த விஷயம் இருக்குது. சரி, அதே மாதிரி இதுல என்ன இருக்குது, பஜி ஷிபு ஃபரதுல தான் ஒப்புமை இருக்குது. சரி சரி. வஹாத தஷ்பீஹு, இந்த தஷ்பீஹ் இருக்க யுசம்மா பெயர் சொல்லப்படும் முர்சலன் முஜ்மலன், முர்சலன் முஜ்மலன், முர்சலான முஜ்மலான தஸ்பீ என்பதாக சொல்லப்படும், தஷ்பீ என்பதாக சொல்லப்படும். அப்போ முர்சல் முஜ்மல், முர்சல் முஜ்மல் தஷ்பீல நம்ம ஏற்கனவே சொல்லிருக்க தஷ்பீல பல வகைகள் இருக்கு. தஷ்பீயுடைய வகைகள் பல வகைகள் இருக்குது. தஷ்பீயுடைய அர்க்கான்கள்னு சொன்னால் நாலு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த நாலு விஷயம் தான் அர்க்கான்கள். ஒன்று அதனுடைய முஷப்பஹ் முஷப்பஹ் பிஹி இருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒன்று வந்து முஷப்பஹ் முஷப்பஹ் இருக்கணும், இன்னொன்று முஷப்பஹ் பிஹி இருக்கணும். முஷப்பஹ்னா ஒப்பீடு செய்யப்பட்டது, உதாரணமா அந்த மனிதன் கடலை போன்று. செய்துன் கல் பஹரி, ஜெய்துன் கல் பஹரி, வந்து ஜெய்துன் தான் முஷப்பஹ், ஒப்புமை செய்யப்பட்டவன். அப்போ கல் பஹரி கடலை போன்று. அப்போ அதை கொண்டு எதை கொண்டு ஒப்பிடப்பட்டிருக்கு? கடலை கொண்டு ஒப்பிடப்பட்டிருக்கு. கடல். அப்போ அது வந்து முஷப்பஹ் பிஹி, அதை கொண்டு ஒப்பிடப்பட்டிருக்கு. சரி, கல் பஹரி காங்கிற வார்த்தை தான் அதாத்து ஷிபு. அதாத்து ஷிபுனா அந்த ஒப்புமையுடைய வார்த்தை. ஃபில் ஜூதி, ஃபில் கரமி, கொடைத்தன்மையிலே. அப்போ கரமிங்கிறது வஜு ஷிபு. நாலுமே அதில் வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயம் சொன்னால் ஒப்புமை முஷப்பஹ் வந்து முஷப்பஹ் பிஹியோட அந்த தன்மையில அதிகம் இருக்கணுங்கிற ஒரு வார்த்தையும் சொன்னோம். சரி, இங்கே நம்ம தஷ்பீ, இது தஷ்பீ முர்சலன் முஜ்மலன். முர்சலன் முஜ்மலன்னா ஏற்கனவே சில இடங்களை சொல்லியிருக்கிறோம். இங்கே சொல்றதுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு இடங்களையும் ரெண்டாவது திருப்பி பார்க்க முடியாது. இந்த இடத்துல நீங்கள் என்ன புரிஞ்சு கொண்டு இந்த சட்டத்தை தெரிஞ்சுக்கணும். இப்போ தஷ்பீ என்றால் என்னன்னு சொன்னோம். தஷ்பீ முர்சல்னா என்ன அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் பாருங்க, கமாங்கிற வார்த்தை வந்திருக்கு. அப்போ எங்கு அதாத்து ஷிபு, இந்த காக்கு அதாத்து ஷிபுன்னு சொன்னோம், அதாவது தஷ்பீகுடைய எழுத்து. அப்போ எங்கு தஷ்பீவுடைய எழுத்து வெளிப்படையாக வந்து விடுமோ, எதில் தஷ்பீவுடைய எழுத்து ஓப்பனாக சொல்லப்படுமோ அதற்கு முர்சல் என்பதாக சொல்லுவாங்க. அத் தஷ்பீஹுல் முர்சல். அப்போ கமா குத்திப அலல்லதீன என்ன, குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப, கமாங்கிற வார்த்தை தெளிவாக வெளிப்படையாக வந்து விட்டது. ஒப்புமை உடைய எழுத்து இங்கே இருக்கிறதுனால இது முர்சல், தஷ்பீஹ முர்சல். முஜ்மலை சேர்த்துட்டோம். அடுத்து தஷ்பீ முஅக்கத் இருக்கு, அப்போ முஃபஸ்ஸல் இருக்குது, பலீக் இருக்கு. இதில் வந்து ஒரு சிலர் கூறப்படும் கூறப்படாதெல்லாம் வகை இருக்கு. இங்கே நம்ம சொல்ல வர்றது முர்சலையும் முஜ்மலையும். முஜ்மல்னா என்ன? முஜ்மல்னா அதில் வஜ்ஹு ஷிபு போக்கப்பட்டிருக்கும். வஜ்ஹு ஷிபு போக்க எதற்காக வேண்டி, எந்த விஷயத்துல ஒப்புமை என்பது போக்கப்பட்டிருக்கும். அங்கே என்ன செய்யப்படலை, சொல்லப்படலை. எந்த விஷயத்துல ஒப்புமை என்பது சொல்லப்படலை. குத்தி யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகும். அப்போ முர்சல் காரணம் அங்கே கா வந்திருக்கிறதுனால, முஜ்மலு காரணம் அங்கே வஜ்ஹு ஷிபு சொல்லப்படலை. தஷ்பீஹ் இருக்கு, அதாவது அங்கே வந்து என்னது வஜ்ஹு ஷிபு என்ன செய்யப்படலை, சொல்லப்படலை. வஜ்ஹு ஷிபு சொல்லப்படலை. சரி, அப்போ அதனால இந்த வகைக்கு முர்சலன் முஜ்மல் என்பதாக சொல்லுவாங்க. அதே முஅக்கத் என்பதாக சொல்லப்படும். இந்த அதாத் இருக்குல்ல, இது கமா கா, அந்த வார்த்தை போக்கப்பட்டு வந்திருந்தால் அது வந்து முஅக்கத் என்பதாக சொல்லுவாங்க. முஃபஸ்ஸலுங்கிறது வஜ்ஹு ஷிபு, முஜ்மலுக்கு நேர் எதிர், முர்சலுக்கு நேர் எதிர் முஅக்கத், முஜ்மலுக்கு நேர் எதிர் முஃபஸ்ஸல். முஜ்மல்னா வஜ்ஹு ஷிபு சொல்லப்படாது, எந்த ஒப்புமையுடைய காரணம். ஆனால் முஃபஸ்ஸல்ல அதில் சொல்லப்படும். மாதிரி முர்சல்னா அதில் வந்து என்ன செய்யப்படும்? அதாத்து வந்திருக்கும், முஅக்கதுல அது வராது. இதான் விஷயம். சரி, அத்தஷ்பீ பலீக்னா எல்லாமே ஒன்றுமே இருக்காது அதில். சரி, அதான் முர்சலன் முஜ்மலன் என்பதாக இதற்கு பெயர் சொல்லப்படுகிறது. சரி, வஹாத தஷ்பீஹு யுசம்மா முர்சலன் முஜ்மலன். இந்த வகையான தஷ்பீருக்கு சொல்லப்படும் முர்சலன், அதாவது அதாத்து ஷிபு கூறப்பட்டிருப்பதனால, இன்னும் முஜ்மலன் அதில் வஜி ஷிபு சொல்லப்படாதனால முர்சலன் முஜ்மலாக இருக்கு. சரி, ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின். ஃபமன் கான யார் ஆகியிருக்காலோ, மின்கும் உங்களிலிருந்து, மரீதன் நோயாளியாகவோ, அவ் அலா சஃபரின் அல்லது பிரயாணத்திலோ ஆகியிருக்கிறார். நோயாளியா இருக்கிறாரு அல்லது பிரயாணத்தில் இருக்கிறார். ஃபீஹி இதுல இந்த இதுல ஈஜாசும் பில் ஹதுஃபி, ஈஜாஸ் இருக்கிறதுன்னு சொன்னோம். அது போக்குவதை கொண்டு ஈஜாஸ் என்பது இங்கு வந்திருக்கிறது. போக்குவதை கொண்டு ஒரு விஷயத்தை போக்குறது ஈஜாஸுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மூணு வகை. ஒன்று இருக்குது இத்னாப், இன்னொன்று ஈஜாஸ், இன்னொன்று இத்னாபுங்கிறது ஒன்று, ஈஜாஸுங்கிறது ஒன்று, முசாவாத்துங்கிறது ஒன்று. சரி, இத்னாபுங்கிறது அதிகமான எழுத்துக்கள் வார்த்தைகள் இருக்கும், கருத்து சுருக்கமாக இருக்கும். முசாவாத்துங்கிறது வார்த்தைகளும் சரியாக இருக்கும், அதுக்கு ஏற்றாற்போல் கருத்தும் ஒத்து இருக்கும். சரி, ஆனால் ஈஜாஸ் என்பது வார்த்தைகள் சுருக்கமாக இருக்கும், குறைவான வார்த்தைகள் இருக்கும், அதிகமான விளக்கங்கள் இருக்கும். அப்போ இந்த ஈஜாஸ் ரெண்டு வகைன்னு சொன்னோம். ஒன்று ஈஜாஸ் பில் கஸ்ர், இன்னொன்று ஈஜாஸ் பில் ஹதுஃப். பில் கஸ்ருங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் அதில் ஏதாவது போக்கப்பட்டிருக்காது, ஆனால் என்னது அது தெளிவாக வந்திருக்கும், அதில் வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதிரி சுருக்கமான விளக்கங்கள் கொஞ்சம் சுருக்கமாக தான் இருக்கும். ஆனால் ஹதுஃபு பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு வார்த்தை போக்கப்பட்டிருக்கும், ஆனால் போக்கப்பட்டதற்குரிய அடையாளம், அதற்குரிய ஒப்புமை கரீனா வந்து அங்கு ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சுட்டி காட்டப்படும். இந்த இடத்துல பமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின். அப்போ இந்த இடத்துல என்னது, உங்களை யாராவது நோயாளியாக இருந்தால் அல்லது பிரயாணத்தில் இருந்தால் ஃபைத்தத்து மின் ஐயாமின் உஹர், வேறு நாட்களில் அவர் அதை வைத்துக் கொள்ளட்டும் என்பதாக சொல்லப்படுது. ஆனால் எதுக்கு ஃபஅஃப்தர, நோயாளியாக இருந்தார், நோன்பு விட்டு விட்டார். அலா சஃபரின் பிரயாணத்தில் இருந்தார், ஃபஅஃப்தர நோன்பை விட்டு விட்டார். அப்போ இந்த இடத்துல ஈஜாசும் பில் ஹதுஃபி, போக்குவதை கொண்டு சுருக்கம் ஏற்பட்டிருக்கு. எந்த வார்த்தை போக்கப்பட்டிருக்கு? ஃபஅஃப்தரங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு. ஃபஅஃப்தரங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு. ஐ அதாவது மன்கான மரீதன், யார் நோயாளியாக இருந்தாரோ, ஃபஅஃப்தர அவர் நோன்பை திறந்து விட்டார், நோன்பை விட்டு விட்டார், சார் நோன்பை விட்டு விட்டார். அவ் அலா சஃபரின் அல்லது பிரயாணத்தில் இருந்தார், ஃபஅஃப்தர நோன்பை விட்டு விட்டார். அப்போ நோயின் காரணமாகவும் நோன்பை விட்டார்ங்கிற வார்த்தை அங்கே போக்கப்பட்டிருக்கு, ஃபஅஃப்தரங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அலா சஃபரின் அப்படிங்கிறதுலையும் ஃபஅஃப்தரங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த ரெண்டுலையுமே அஃப்தரங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு, இந்த வார்த்தையை போக்கப்பட்டிருக்கு. அதனால இது ஈஜாஸ் பில் ஹதுஃப். ஆனால் இதில் என்ன கரின தெளிவாக இருக்குது, இதில் ஒரு வார்த்தை போக்கப்பட்டிருக்குங்கிறது தெளிவாக இருக்குது. யார் நோயாளியாக இருக்காங்களோ, சஃபரில் இருக்கிறாங்களோ, அவங்க வேறு நாள் நோன்பு வைக்கிட்டா என்ன அர்த்தம்? அவங்க இங்கே நோன்பு வைக்கலன்னு அர்த்தம். இங்கே உள்ளதில் நோன்பு வைக்கவில்லை என்ற அர்த்தம் தான் பொருள்படும். அதனால அது தெளிவாகவே நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிடுச்சு. அதனால அங்கே அஃப்தாராங்கிற வார்த்தை மறைந்திருப்பது சாதாரணமாக என்ன செய்யும், நமக்கே தெரியக்கூடியதாக இருக்கு. சரி, அடுத்ததாக அதான் சொல்றாங்க. அப்போ அஃப்தர அலைஹி கலாவு ஐயாமின், அப்போ அவர் மீது என்னது அந்த கலா இருக்குது, ஐயாமின் சில நாட்களுடைய பிஅததி மாஃப்தர, அதாவது எந்த நோன்பையெல்லாம் அவர் விட்டாரோ, எதை விட்டாரோ அந்த நோன்பினுடைய கலா, எதை வந்து விட்டாரோ என்ன செய்யுது, அந்த நோன்பினுடைய கலா வந்து என்ன செய்யுது, அவர் மீது இருக்குது. அப்போ எந்த நோன்பையெல்லாம் விட்டாரோ அதனுடைய அந்த எண்ணிக்கையினுடைய நாட்களுடைய கலா என்பது அவர் மீது கடமையாக இருக்கிறது. அப்போ என்ன செய்வார் அவர், வேறு நாட்கள்ல அதை கலா செய்வார் என்பதாக சொல்லப்படும். அப்போ ஆரம்பத்துல என்னது அந்த நாளை தவிர மற்ற நாட்கள் என்ன செஞ்சாரு, அவர் கலா செய்வார் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ அந்த இடத்துல அஃப்தர அப்படிங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருப்பதனால நமக்கு இது ஈஜாசும் பில் ஹதுஃப் என்பதாக சொல்லப்படுது. நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஈஜாசு, முசாவாத்து, இத்னாப். சரி, இதுல ஈஜாசுடைய வகை பார்த்தோம். சரி, அடுத்து மூணாவது பாருங்க. அலல்லதீன யுத்தீகூனஹு, எவர்கள் யுத்தீகுனஹு அதன் மீது சக்தி பெற்றிருக்கிறார்களோ, அப்போ சக்தி பெற்றிருக்கிறார்களோ அப்படின்னா எவர்கள் அதன் மீது ஆற்றல் கொண்டிருக்கிறார்களோ நோன்பு வைப்பதன் மீது. அதாவது ஃபி தஃப்சீர் ஜலாலைன், ஜலாலைனுடைய தஃப்சீர்ல வருது கத்தரஹு, அதை வந்து என்னது தக்தீர் ஆக்கியிருக்கிறார்கள், ஒரு விஷயத்தை மறைச்சிருக்கிறாங்க. பிஹதுஃபி, ஒரு வார்த்தையை போக்குவதை கொண்டு, ஒரு வார்த்தையை ஒரு எழுத்தை போக்குவதை கொண்டு அதை முக்கத்தராக வைத்திருக்கிறார்கள். தக்தீர்னா என்ன அர்த்தம்? அதை வந்து ஒரு வார்த்தை போக்கியதை அதில் என்னது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது, அதில் வந்து என்ன செஞ்சிருக்கோம், மறைவா வச்சிருக்கோம். எப்படி? லா அப்படிங்கிறது அலல்லதீன லா யுதீகுனஹு, அதாவது யார் சக்தி பெற மாட்டார்களோ அப்படிங்கிற அந்த லாவுடைய வார்த்தை மறைஞ்சிருக்கு. லாங்கிற வார்த்தை ஹதுஃப் செய்யப்பட்டிருக்கு. தக்தீரும் பில் ஹதுஃப். வலா லரூரத்த லிஹாதல் ஹதுஃபி, ஆனால் அந்த இடத்துல ஹதுஃபுக்கு எந்த தேவையும் கிடையாது. இந்த இடத்துல என்னது ஹதுஃப் செய்யறதுக்கு எந்த தேவையும் கிடையாது, ஹதுஃப் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது, ஹதுஃப் செஞ்சாகணுங்கிற அவசியம் அங்கே கிடையாது. அதுதான் சொல்றாங்க. தக்தீர் என்னது, இங்கே ஹதுஃப் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. தக்தீரும் பில் ஹதுஃபினா ஹதுஃப் செய்யப்பட்டிருக்கு, எதை கொண்டு? தக்தீரை கொண்டு ஹதுஃப் செய்யப்பட்டிருக்கு. சரி, வலா லரூரத்து லிஹாதல் ஹதுஃபி, ஆனால் அங்கே என்ன தேவையில்லை, இங்கே ஹதுஃப் செய்யறதுக்கு எதுவுமே தேவையில்லை. தேவை அதாவது ஹதுஃப் செய்யக்கூடிய விஷயமே இங்கே இல்லை.
அதான் சொல்றாங்க, ஹதுஃப் செய்ய வேண்டிய நிலை இங்கே கிடையாது. ஆனால் செஞ்சிருக்காங்க. லா லரூரத்த லி ஹாதல் ஹதுஃபி, இந்த ஹதுஃபிற்கு எந்த விதமான தேவையும் கிடையாது, இந்த ஹதுஃபுக்கு எந்த வித அவசியமும் கிடையாது. லிஅன்ன மானல் ஆயத்தி, அப்போ ஆயத்துடைய மானாவே என்ன, ஆயத்துடைய பொருளே என்னன்னா யுத்தீகூனஹு, அதாவது அவர் அதன் மீது சக்தி பெற்றுகிறார். யுத்தீகூனஹு அதன் மீது சக்தி பெறுகிறார்னு அர்த்தம். சக்தி பெறுகிறார் பி ஜுஹுதின், கடுமையான முயற்சியை கொண்டு, ஜுஹுதின் ஷதீதின், கடுமையான முயற்சியை கொண்டு அவர் அதன் மீது சக்தி பெறுகிறார். வதாலிக்க, அது எவ்வாறு, கஷேஹில் ஹரமி, அதாவது குடுகுடு கிழவனை போன்று, தள்ளாத வயசில் இருக்கக்கூடிய வயதான முதிர்ந்தவரை போன்று, வல் ஹாமிலி, கர்ப்பிணி பெண்ணை போன்று, அதே போல வல் முருதியை, குழந்தைக்கு பால் கொடுப்பாட்டக்கூடிய அந்த பெண்மணியை போன்று. அப்போ இவர்களெல்லாம் சக்தி பெறுவார்கள். எதன் மீது? கடுமையான கஷ்டத்தோட, சாதாரணமாக வைக்க முடியாது. அப்போ ஃபஹும் யஸ்ததீஊனஹு, யுத்தீகூனஹு என்ன அர்த்தம்? அவர்கள் அதன் மீது சக்தி பெறுவார்கள், அவர்கள் அதன் மீது சக்தி பெறுவார்கள். லாக்கின் என்றாலும் மால் மஷக்கத்தி ஜாயிதத்தி, கடுமையான மஷக்கத்தோட, கடுமையான மஷக்கத்துக்கு பிறகுதான் என்ன செய்வாங்க, அதில் அவங்க சக்தி பெறுவாங்க. அப்போ இந்த இடத்துல ஹதுஃபை பற்றி தான் சொல்லுவாங்க. ஹதுஃபுங்கிறது பொதுவாக அரபிகள்கிட்ட இல்லை உள்ள விஷயம்தான். தர்க்கீபிலேருந்து என்ன செய்வாங்க, அந்த விஷயத்தை நீக்கிடுவாங்க. அதாவது ஹதுஃபுங்கிறது தேவைக்கேற்ப என்ன செய்யப்படும், போக்கப்படும். போக்கப்படுறது. ஆனால் என்ன செய்யப்படும், அதில் வந்து அதுக்கு ஏதாவது போக்கப்பட வேண்டிய ஏதாவது நோக்கத்தின் அடிப்படையில் என்ன செய்யப்படும், சில இடங்களில் போக்கப்படுங்கிறாங்க. சரி, ஆனால் அதனுடைய இதை கொண்டு என்னது, பொதுவாக ஹதுஃபின் மூலமாக சில நேரங்கள் என்ன செய்யாது, அந்த வார்த்தையில் எந்த வித அசரும் இருக்காது. இதில் இருக்கல பாருங்களேன், மாலா எபுகா லஹு அசருன் ஃபில் லஃப்தி, வார்த்தையில் எந்த விதமான அந்த அசர் பிரதிபலிப்பும் இருக்காது. அப்படிப்பட்ட இதுவும் இருக்குது. அப்போ அதனால் அந்த மாதிரி ஹதுஃபும் சில இடத்துல இருக்குது. சில இடத்துல வந்து அது வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும், சில இடத்துல மாற்றத்தை ஏற்படுத்தாது. சரி, உதாரணமாக மாதா அன்சல் ரப்புக்கும் காலு ஹைரா, மாதா அன்சல ரப்புக்கும் காலு ஹைரா, ஐ அன்சல ஹைரன், மாதா அன்சல ஹைரன், அப்போ மாதா அன்சல ரப்புக்கும் காலு அன்சல ஹைரான்னு வரணும். அப்போ அன்சலங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கிறது பார்க்கணும். ஏன்னு சொன்னால் இதில் வந்து என்னது, அந்த சொல்லளவில் எனது ஃபேலே தலீலாக இருக்குது, நமக்கு தெளிவாக தெரியுது வந்திருக்குங்கிறது. அதே மாதிரி காலு சலாமான்னு சொல்கிறது சில அதுக்குரிய சில உதாரணங்கள் முன்னாடி உள்ள வார்த்தையை வச்சு விளங்கப்படும். காலு சலாமான்னா முன்னாடி உள்ள விஷயத்தை வச்சு என்ன செய்யப்படும், அந்த விஷயத்தை விளங்கப்படும்.
இதில் வந்து நிலை, அதாவது ஹாலுடைய தலீல் இருக்கு நிறந்த. அடுத்து வந்து இன்னொன்று வந்து என்னது, மானாவுடைய விளக்கம் இருக்கு. அந்த இது என்னது, அதில் வந்து குளறுபடிகள் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறத தடுக்கிறதுக்காக வேண்டி சில இடத்துல ஹதுப் செய்வாங்க, சில இடத்துல ஹதுப் செய்வாங்க. அந்த மாதிரி என்னது ஏற்படும். இப்படி ஏதாவது ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் என்ன செய்யப்படும், ஹதுப் செய்யப்படும். அப்போ ஹதுப் செய்வதை கொண்டு என்னது, சில இடங்களில் வார்த்தைகளில் பலம் இருக்கும். ஹதுஃபின் மூலமாக அந்த புரோஜனம் நோக்கம் ஏற்படுது, அதனுடைய நோக்கம் நிறைவேற்றப்படுது. அதனால என்ன செய்யப்படுது, ஹதுஃப் வந்து அந்த இடத்துல ஒத்துக்கிறாங்க. சரி, அதான் சொல்லுவாங்க. அப்போ ஃபஹும் யஸ்ததீஉனஹு, அவர் அதன் மீது சக்தி பெறுகிறார்கள். லாக்கின் மால் மஷக்கத்தி ஜாயிதத்தி, கடுமையான அதாவது அதிகப்படியான மஷக்கத்தை அடிப்படை, அதிகப்படியான சிரமங்களுடன் என்ன செய்வார், அதில் சக்தி பெற. சாதாரணமாக வைக்க முடியாது. அப்போ ஷேக் ஹரம் இருக்கட்டும், கடுமையான குடுகுடு தள்ளாடக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய வயதானவர், அல்லது கர்ப்பிணி பெண், குழந்தையை வயிற்றுல சுமக்கக்கூடிய பெண், அல்லது பால் குடிப்பாட்டக்கூடிய பெண், அப்போ அவ குழந்தைகளுக்கு சக்தி என்ன கொடுத்துட்டு இருக்கா. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் அவங்க சக்தி பெறுவாங்க. அதுக்காக வேண்டிய என்னது, முடியாத நோயில கிடக்குறாங்கன்னு கிடையாது, முடியும். ஆனால் எவ்வளோ பெரிய சிரமம் இருக்கும் அதில் அப்படின்னு சொன்னால் கடுமையான அவங்களுக்கு பாதிப்பு இருக்கு. அதாவது ரொம்ப முயற்சி பண்ணி கடுமையான முயற்சிக்கு பிறகு தான் என்ன செய்ய முடியும், அவங்களால வைக்க முடியும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ தாக்கத்து, இந்த இடத்துல தாக்கத்துங்கிற வார்த்தை வந்துருக்கு. யுத்திய கோணவங்கன்னா தாக்கத்தானே. தாக்கத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்முன், தாக்கத்துங்கிறது ஒரு இஸ்மு. லிமன் கான, யார் ஆகியிருக்கிறானோ, காதிரன் சக்தி பெற்றவனாக, ஒரு மனிதன் சக்தி பெற்றவனாக இருக்கிறான். அலஷை ஒரு வஸ்துவின் மீது, மா சித்தத்தி ஒரு மஷக்கத்தி, அதாவது கடுமையுடனும் கடுமையான முறையிலையும், மஷக்கத் சிரமத்தோடும், கடுமையுடனும் சிரமத்துடனும், கடுமையான சிரமத்துடன் ஒரு வஸ்துவின் மீது என்ன செய்யறான், அவன் சக்தி பெற்றிருக்கிறான். அதுக்கு தான் தாக்கத்து என்பதாக சொல்லுவோம். இப்போ தாக்கத்துங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா, அது லிமன் கான காதிரன், ஒருத்தன் ஒரு விஷயத்தின் மீது சக்தி பெற்றிருக்கான், அலஷை ஒரு வஸ்துவின் மீது, மா சித்தத்தி ஒரு மஷக்கத்தி, சாதாரணமா இல்லை, ஏதோ லேசா முடிச்சுட்டு போயிடலாங்கிற மாதிரி கிடையாது. மாறாக கடுமையான சிரமத்தை மேற்கொண்டால் அந்த விஷயத்தை அவன் செஞ்சிருவான், அல்லது கடுமையான கஷ்டத்தை சகித்து கொண்டால் அவன் அந்த விஷயத்தை செய்து விடுவான். இப்படிப்பட்ட சிரமங்களோடு ஒரு விஷயத்தை அவன் என்ன செய்யறான், செய்வான்னு சொன்னா அந்த இஸ்முக்கு பேர் தான் அத்தாக்கத் என்பதாக சொல்லப்படும். அதுக்கு பேர் தான் அத்தாக்கத். அப்பதான் தாக்கத்து, தாக்கத் என்ற வார்த்தை இஸ்முன் ஒரு இஸ்மாக இருக்கிறது. லிமன் கான காதிரன், எவன் சக்தி பெற்றவனாக இருந்தானோ, அலஷை ஒரு வஸ்துவின் மீது, மால் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு சக்தி இருக்க வேண்டாம். ஆனா மா சித்தத்தி ஒரு மஷக்கத்தி, கடுமையான கடுமையுடனும் இன்னும் எனது சிரமத்துடன் தான் செய்யணும். அதை வந்து செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். அதன் காரணமாக அந்த நிலை ஏற்பட்டு விடும் என்ற அந்த அடிப்படையில் என்ன செய்யப்படுது? அப்போ அந்த இடத்துல அவருக்கு அனுமதி கொடுக்கப்படுது. அதான் வாலல்லதீன யுத்தீகூனஹு, அதன் மீது அவர் சக்தி பெறுகிறார். ஆனால் எப்படி கடுமையான சிரமத்தோட கஷ்டத்தோட தான் என்ன செய்கிறார், சக்தி பெறுகிறார். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஹதுஃபுடைய விஷயத்தை பார்த்தோம். இப்போ ஹதுஃபுங்கிறது பொதுவாக வந்து நம்ம சொன்ன மாதிரி என்ன குரான்லேயே நிறைய ஹதுஃப் சில இடங்கள்ல வந்திருக்கு. அதை கொண்டு என்னது பிரயோஜனம், ஏதாவது ஒரு பயன் இருந்தால் தான் என்ன செய்வாங்க, ஹதுஃபுங்கிறது ஏற்படும். ஹதுஃபுக்குன்னு சில பிரயோஜனங்கள் இருக்குது. உதாரணமாக சில இடத்துல வந்து தஃஹீமுடைய மக்சதில் ஹதுஃப் செய்வாங்க. அந்த இடத்த என்ன செய்யுது, பெருசுபடுத்திக்க. அப்போ தாலீம் கண்ணியத்தின் அடிப்படையில் சில இடத்துல கேட்கக்கூடியவருடைய அந்த சுவை அப்படி கேட்கறதுல இனிமை ஏற்படணுங்கிறக்காக வேண்டி சில இடத்துல ஹதுஃப் செய்வாங்க. அது மாதிரி சுருக்கத்தை தேடி ரொம்ப வளவலன்னு சொல்ல வேண்டாம், சுருக்கமாக சொல்லுங்கிற அடிப்படையில் ஹதுஃப் செய்வாங்க. இது போன்று பல பயன்கள் பல பிரயோஜனங்களுக்காக வேண்டி என்ன செய்யப்படும், ஹதுஃபுங்கிறது செய்யப்படும். அப்போ நம்ம குரான்லேயே சில இடங்களில் வருது நாக்கத்தல்லாஹி வசுக்கியாக என்பதாக வருது. அப்போ நாக்கத்தல்லாஹி வசுக்கியாக என்ன, அது அசல எஹ்தரு, தக்தீல் என்ன இருக்கும், எஹ்தரு, நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் அல்லாஹ்வுடைய ஒட்டகத்தின் விஷயத்துல, அதை நீங்கள் நெருங்காதீர்கள். ஹத்தா இதா ஜாஉஹா வஃபுத்திஹத் அபுவாபுஹா என்று வருது. இந்த இடத்துல வந்து ஷர்த்துடைய ஜவாப் போக்கப்பட்டிருக்கு. அப்போ என்ன அப்படின்னா என்ன அர்த்தம், அதாவது ஃபகஷியஹும் மினலியும், அதாவது இந்த ஷர்த்துடைய ஜவாபு போக்கப்பட்டிருக்கு. அப்போ அதே மாதிரி என்னது, சில இடங்கள் என்ன செய்யப்படும், இது போன்ற விஷயங்கள் நடக்கும். இப்போ அதுக்கு கொண்டு ஒரு நோக்கம் இருக்கு. ஓ யூசுஃப் ஆரித் அன் ஹாதா அப்படி இந்த இடத்துல தக்தீர்னா யா யூசுஃப், ஓ யூசுஃப், அந்த யாங்கிறது மறைஞ்சிருக்கு. இதே அடிப்படையில் தான் வல்லையில் இதா எஸ்ஆர் அப்படின்னு எஸ்இர் அப்படின்னா என்ன அர்த்தம், அதாவது யா வந்து அங்கே போக்கப்பட்டிருக்கு, இது இனிமைக்காக வேண்டியது ஒரு இலகுக்காக வேண்டி என்ன செய்யப்பட்டிருக்கு, அங்கே இது போக்கப்பட்டிருக்கு, யா வந்து போக்கப்பட்டிருக்கு. அப்போ என்னது எய்சர்னு வரணும். சரி, இந்த இது உதாரணத்துக்காக சொல்கிறோம். அப்போ அசலில் வந்து குரான நிறைய ஹதுஃப்ரி விஷயங்கள் இருக்கு. ஆனால் எதன் அடிப்படையில் தக்தீரில் ஏதாவது ஒன்று வச்சிருக்குங்கிற அடிப்படையில் தான் சொன்னாங்க. அப்போ அதனால என்னது இந்த ஹதுஃபுடைய விஷயத்தை என்ன செஞ்சோம் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த இடத்துல எதெல்லாம் சொல்லியிருக்காங்க, தஷ்பீ விஷயமா சொன்னாங்க, முர்சல் முஜ்மல், அடுத்ததாக ஹதுஃப் ஈஜாஸ் பில் ஹதுஃப் விஷயத்தை பேசப்பட்டது. அதை தொடர்ந்து அலல்லதீன யுத்தீகுனஹு என்ற ஆயத்தை பொறுத்த வரைக்கும் அதில் ஹதுஃப் தேவையில்லை தான், ஆனால் லாங்கிற வார்த்தை ஹதுஃப்ல இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா பொதுவாகவே யுத்தீகுனஹுனாலே கஷ்டத்தோட ஒரு சிரமத்தோட விஷயத்த சேரதுக்கு தான் சொல்லப்படும் என்பதாக நமக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் இலக்கியத்துடைய இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, இதனுடைய இதே விஷயத்துல பாக்கி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களில் இலக்கியம் சம்பந்தமாகவும் அதுக்கு பிறகு வசனங்கள் பயன்கள் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா நாம் கற்கக்கூடிய கல்வியை அதில் அபிவிருத்தியை தருவானாக, மென்மேலும் பரக்கத்தை நசீபாக்குவானாக, எல்லா விதமான முசீபத்துகள் சோதனை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த கல்வியை கூட நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய உறுப்புகளிலும் அல்லாஹ் ஒரு உத்வேகத்தையும் இன்னும் இதை கொண்டு இதன் மூலம் இதை விளங்கி நாம் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கும் அல்லாஹ் தந்துருவானாக. நம்மின் மூலம் உலக மக்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.